بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا فتحنا لك فتحا مبينا ليغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما وينصرك الله نصرا عزيزا. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் சூரத்துல் ஹுஜராத்தை நாம் பார்த்து முடித்தோம். அதற்கடுத்த சூரா சூரத்துல் ஃபத்ஹ். இந்த சூரா குர்ஆனுடைய வரிசையில் நாற்பத்தி எட்டாவது சூறாவாகும். இதில் இருபத்தி ஒன்பது வசனங்கள் இடம்பெறுகிறது. இது ஒரு மதனி சூரா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு சென்றதற்கு பின்னால் ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு ஆறு வருடங்கள் கழித்து உம்ரா செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை நோக்கி புறப்பட்டு வந்த நேரத்தில் ஹுதைபியா என்ற இடத்தில் மக்கத்து குறைஷிகளோடு உடன்படிக்கை செய்துவிட்டு திரும்பக்கூடிய நேரத்தில் இறங்கிய சூரா தான் இந்த சூரா. இந்த சூரா குர்ஆனுடைய தொகுக்கப்பெற்ற வரிசையில் நாற்பத்தி எட்டாவது சூரா, வஹியாக இறங்கிய வரிசையில் நூத்தி பதினோராவது வஹியாக சூறாவாக இந்த சூரா இருக்கிறது. சூரத்துல் ஜும்ஆவிற்கு பின்னால் இந்த சூரா இறங்கியது. ஃபத்ஹ் என்ற இந்த வார்த்தைக்கு வெற்றி என்பது பொருள். இதனுடைய முதல் முதல் ஆயத்தில் வரக்கூடிய, முதல் வசனத்தில் வரக்கூடிய அந்த வார்த்தையைத்தான் இந்த சூறாவிற்கு பெயராக வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சூறாவினுடைய முழு கருத்தும் வெற்றியை பற்றித்தான் பேசுகிறது. அதை கண்ணோட்டமாக வைத்தும் இந்த சூறாவிற்கு ஃபத்ஹ் என்ற பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. அரபியில் ஃபத்ஹ் என்ற இந்த வார்த்தைக்கு திறப்பது, தீர்ப்பளிப்பது, வெற்றி கொள்வது, ஆரம்பிப்பது, முதல் மழை போன்ற இந்த விஷயத்திற்கெல்லாம் ஃபத்ஹ் என்று சொல்லப்படும். அதே போன்று அரபு குறியீடுகளில், ஹரக்காத்துகளில் ஜபர் என்று நாம் சொல்லக்கூடிய அந்த குறியீடுக்கும் அரபியில் ஃபத்ஹ் என்றுதான் சொல்லப்படும். இந்த ஃபத்ஹை, ஜபரை சொல்லக்கூடிய நேரத்தில் வாய் திறந்து வைத்து சொல்லக்கூடிய நிலை ஏற்படுவதனால்தான் ஜபருக்கு ஃபத்ஹ் என்று பெயர் வந்தது. அதே போன்று நாளை மறுமை நாளையில் யௌமுல் ஃபத்ஹ் தீர்ப்பளிக்கக்கூடிய தினம் என்றும் மறுமை நாளுக்கு பெயர் இருக்கிறது. அதே போன்று ஃபத்ஹ் என்ற இந்த வார்த்தையிலிருந்து வினையாளத்தின்படி மொழிபெயர் மருவி வந்ததுதான் ஃபாத்திஹா என்பதாகும். இதைத்தான் குர்ஆனுடைய துவக்க சூறாவிற்கு சூரத்துல் ஃபாத்திஹா என்ற பெயரை வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த இடத்தில் சூரத்துல் ஃபத்ஹில் சொல்லப்படக்கூடிய ஃபத்ஹ் என்பது முழுக்க முழுக்க வெற்றி என்ற பொருளைத்தான் குறிக்கின்றது. இது எப்போது இறங்கியது என்பதில் அறிஞர்களுக்கிடையில் எந்த விதமான கருத்து வேறுபாடும் இல்லாமல் ஒருமித்த கருத்தில் ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிற்கு சென்று உம்ரா செய்ய முடியாமல் ஹுதைபியா உடன்படிக்கையிலிருந்து திரும்பிய போதுதான் இறங்கியது என்பதில் யோகோபித்த கருத்தில் ஒருமித்த கருத்தில் இருக்கிறார்கள் அறிஞர்கள். ஆனால் இந்த சூறாவில் வரக்கூடிய வெற்றி என்பது எந்த வெற்றியை குறித்து பேசுகின்றது என்பது அறிஞர்களுக்கிடையில் இருவேறு கருத்துக்கள் இருக்கிறது. ஒரு சாரார், இவர்கள் ஒரு குறிப்பிட்ட சிலர் மட்டுமே இது மக்கா வெற்றியை பற்றி பேசுகின்றது என்று குறிப்பிடுகிறார்கள். ஆனால் மறு சாரார் இது ஹுதைபியா உடன்படிக்கையினுடைய வெற்றியை பற்றித்தான் பேசுகின்றது என்று பெரும்பாலான அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதுவே வலுவான கருத்தும் ஆகும். அதே போன்று இந்த அத்தியாயத்தில் மக்கா வெற்றியை பற்றியும் பேசப்படுகின்றது. பின்பு இத்தனை ஆண்டு காலங்கள் நீங்கள் கடந்து வந்ததில் உங்களுக்கான ஏற்பட்ட சிறு சிறு விஷயத்தில் மன்னிப்பை அல்லாஹு தாலா வழங்கிவிட்டான் என்ற மன்னிப்பை பற்றியும், அதே போன்று நல்லவர்களுக்கு சொர்க்கம் உண்டு என்பதை பற்றியும், தீயவர்களுக்கு நாளை மறுமையில் வேதனை உண்டு என்பதை பற்றியும், ஹுதைபியா உடன்படிக்கை பற்றியும், அதே போன்று ஹுதைபியா உடன்படிக்கையில் உடன்படிக்கை செய்து கொள்ளாமல் பின்வாங்கியவர்களை பற்றியும், போரில் கிடைத்த பொருளை ஆசைப்பட்டவர்களை பற்றியும், அதே போன்று இந்த விஷயம் இந்த இந்த சூறாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ட கனவை நனவாக்கியதை பற்றியும் அல்லாஹ் நனவாக்கினான், அதை பற்றியும் தோழர்களுடைய பண்புகள் என்ன என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுத்து காட்டக்கூடிய இந்த விஷயத்திலும், அதே போன்று போரிலிருந்து யாரெல்லாம் விலக்கப்பட்டவர்கள் அந்த பலவீனர்களை பற்றியும் இத்தனை விஷயத்தையும் அல்லாஹு தாலா இந்த சூறாவில் பேசுகின்றான். அதே நேரத்தில் இந்த சூறாவை நாம் உள்வாங்குவதற்கு முன்னால், இந்த சூறாவினுடைய விரிவுரைக்கு செல்வதற்கு முன்னால், இந்த சூறா எதை அடிப்படையில் நடந்ததோ அந்த ஹுதைபியா உடன்படிக்கையை முழுவதுமாக தெரிந்து கொண்டால் நமக்கு தெளிவாக இந்த சூறா என்ன சொல்ல வருகின்றது என்பதை அழகாக புரிந்து கொள்ள முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு சென்றதற்கு பின்னால் ஆறு ஆண்டுகள் கழித்து ஒரு கனவை காண்கிறார்கள். அந்த கனவு அனைவர்களையும் சஹாபாக்களை ஒன்று சேர்த்து கொண்டு சென்று உம்ரா செய்வதை போன்ற ஒரு கனவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டார்கள். பொதுவாக மனிதர்கள் காணக்கூடிய கனவு அது மனரீதியான ஓட்டமாகவும் இருக்கலாம், கற்பனையாகவும் இருக்கலாம், அல்லாஹின் புறத்திலிருந்து வரக்கூடிய ஒரு செய்தியாகவும் இருக்கலாம். இது யதார்த்த மனிதர்களுடைய கனவு. ஆனால் இறை தூதர்கள் கனவு கண்டால் அது கண்டிப்பாக அல்லாஹுடைய வஹீதான், அது யதார்த்தமான நிலை கிடையாது. அல்லாஹு தாலா அவர்களுக்கு அதை நனவாக்குவான். அல்லாஹு தாலா எதை சொல்ல வருகின்றானோ அதை நபிமார்களுடைய கனவின் மூலமாக இஷாரா செய்கின்றான், சமிக்கை செய்கின்றான் என்பது பொருள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ட கனவு இந்த கனவு நனவாக்க விரும்பினார்கள். ஆனால் நிலைமை மிக மோசமான நிலைமை. மக்காவிலிருந்து பகையோடு வந்து ஆறு வருடங்கள் ஆனதற்கு பின்னால் பத்ரு, உஹத் என்பதை எல்லாம் பார்த்த இந்த நேரத்தில் மக்கத்து குறைஷிகளுக்கும் நமக்கும் ஒத்தே வராது என்ற நிலை இருக்கும் பட்சத்தில், சத்திய கொள்கைக்காக இந்த நேரத்தில் பகைமையோடு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உம்ரா சென்று செய்வதென்பது சாதாரண விஷயம் அல்ல. ஆனாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் கண்ட கனவு அல்லாஹ்வின் புறத்திலிருந்துதான் நமக்கு ஏற்பட்டிருக்கிறது என்பதை உறுதியாக நம்பி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துணிச்சலான முடிவெடுத்து சஹாபாக்களிடத்தில் அறிவிக்கிறார்கள், வாருங்கள் நாம் உம்ரா செய்ய செல்வோம் என்று அறிவிக்கிறார்கள். சஹாபாக்கள் அத்தனை நபர்களும் இதை கேட்டு மிகுந்த மகிழ்ச்சியோடு ஆயிரத்தி நானூறு பேர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்று கூறினார்கள். அது துல்கஅதா மாதம். இப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை ஒன்று அழைத்துக் கொண்டு ஒன்று திரட்டி உம்ராவிற்காக செல்கிறார்கள். இந்த செய்தி குறைஷி மக்களுக்கு வந்துவிட்டது, சென்று விட்டது. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஹம்மத் பல ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி கொண்டு மக்கா வருகிறார் என்ற இந்த செய்தி தெரிந்தவுடன் குறைஷி மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு சங்கடம் ஏற்படுகிறது. இந்த மாதம் துல்கஅதா மாதம். இவரை தடுத்து நிறுத்தினால் மக்காவை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா ஊர்களிலிருந்தும் மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்பும். என்னங்க நீங்க துல்காதா மாதத்துல அல்லாஹு தஆலா போர் புரிவதை ஹராமாக்கி இருக்கிறான், புனிதமிக்க மாதமா இருக்குது, இந்த நேரத்துல போய் நீங்க அவங்க கிட்ட போர் புரியுறீங்களே அப்படின்னு சொல்லி எதிர்ப்புகள் கிளம்பும் என்பதையும் நினைத்தார்கள். அதே நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இவ்வளவு பெரிய படையுடன் உள்ளே அனுப்பினால் எதிராளிகளாக இருக்கக்கூடிய வேறு சிலர்கள் மக்கத்து குறைஷிகள் முஹம்மது என்பவருடைய படையை பார்த்து பயந்து விட்டார்கள், முஹம்மதிற்கு வழிவிட்டு விட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று கேவலமாக பேசி குறைஷி மக்களாகிய நம்மீது இருக்கக்கூடிய பயம் சென்று விடுமே என்று இந்த இரண்டு நிலைகளுக்கு மத்தியில் மிகவும் சஞ்சலப்பட்டு கொண்டிருந்த இந்த நேரத்தில் குறைஷிகள் கடைசியாக அவர்களுடைய வீராப்பு வைராக்கியமே அவர்களை வென்றது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சஹாபாக்களையும் தடுப்பதற்காக குறைஷி மக்களும் மக்காவிலிருந்து கிளம்பி விடுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஸ்ஃபான் என்ற இடத்தை அடைந்ததுமே அங்கு முகாமிட்டு விட்டு தன் புறத்திலிருந்து ஒரு ஒற்றரை, ஒரு தூதரை குறைஷி மக்களுடைய செய்தி என்னவென்று பார்த்து வரும்படி அனுப்பி வைக்கிறார்கள். அவரும் சென்று வந்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொன்னார், நபியே, குறைஷி மக்கள் ஆயுதங்களோடு தீதுவா என்ற இடத்தில் முகாமிட்டிருக்கிறார்கள் நம்மை தடுப்பதற்காக. அது மாத்திரமில்லாமல் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு, அப்ப அவர் இஸ்லாத்தை ஏத்துக்கல, குறைஷி மக்களோட நம் இஸ்லாமிய படைக்கு எதிராளியாக இருக்கிறார். ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலைமையில் இருநூறு குதிரை வீரர்களை கொண்டு குரா உல் கமீம் என்ற பகுதிக்கு அனுப்பியும் வைத்திருக்கிறார்கள் நம்மை தடுப்பதற்காக என்று அவர் செய்தி சொன்னதும், அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்போது செல்லக்கூடிய இந்த பாதை சரிவராது என்று வேறு பாதையாக மாற்றிக்கொண்டு மிகவும் கரடு முரடான கற்களும் முட்களும் நிறைந்த பாதையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை நோக்கி தங்களுடைய பயணத்தை தொடர்கிறார்கள். மேலும் அந்த பயணத்தில் தான் ஹரம் என்ற எல்லைக்குள் உட்பட்ட ஹுதைபியா என்ற இடத்தை சென்று அடைகிறார்கள். இப்போது குறைஷி மக்களுக்கு இது தெரிந்து குறைஷி மக்களும் தங்களின் புறத்திலிருந்து ஒரு தூதரை அனுப்பி, நீங்கள் இனி முன்னேறக்கூடாது, இந்த இடத்திலிருந்தே நின்று மதீனாவிற்கு திரும்பி சென்று விடுங்கள் என்று எச்சரித்து குறைஷி மக்கள் தங்கள் புறத்திலிருந்து ஒரு தூதரை அனுப்பி வைக்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் அதை மறுத்து விட்டார்கள். நாங்கள் முன்னோக்கி வருவோம் என்று சொல்லியதற்கு பின்னால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைஷி மக்களோடு பேச்சுவார்த்தைக்காக அனுப்பி வைக்கிறார்கள். உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறைஷி மக்களுடைய தலைவர்களிடத்தில் சென்று, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நாங்களும் உங்களோடு போர் புரிவதற்காக வரவில்லை, நாங்கள் உம்ராவிற்காக வந்திருக்கிறோம். மேலும் நாங்கள் எங்களோடு பலிப்பிராணிகளை அழைத்து வந்திருக்கிறோம், ஹதி கொடுப்பதற்காக வந்திருக்கிறோம், போர் இல்லை என்று சொல்லும் போதும் அவர்கள் நம்பவும் இல்லை, அதை ஏற்கவும் இல்லை. மாற்றமாக தூதராக சென்ற உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் சிறைப்பிடித்து வைத்துக் கொண்டார்கள். இந்த செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சஹாபாக்களுக்கும் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொன்று விட்டார்கள் என்ற வதந்தியான ஒரு செய்தியும் வருகிறது. இந்த நேரத்தில் சஹாபாக்கள் மிகவும் கோபம் அடைகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருத்தப்படுகிறார்கள். இனியும் பொறுத்தால் வேலைக்காகாது, இங்கிருந்து நாம் மக்காவிற்குள் முன்னேற வேண்டியதுதான் என்று நினைக்கும் போது குறைஷி மக்களிடமிருந்து சுஹைல் பின் அம்ரு என்ற ஒரு தூதர் வருகிறார். ஒரு பேச்சுவார்த்தைக்காக வருகிறார். அவருக்கு பின்னாலேயே உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் வருகிறார்கள். பின்புதான் தெரிந்தது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்படவில்லை என்று. இவ்விருவர்களை தொடர்ந்து குறைஷி குலத்தினுடைய பெரும் தலைவர்கள் முதல் கொண்டு அனைவர்களும் அந்த இடத்திற்கு வந்தார்கள், ஹுதைபியா என்ற இடத்திற்கு. பின்பு பலதரப்பட்ட பேச்சுவார்த்தைக்கு பின்னால் ஒரு உடன்படிக்கைக்கு தயாராகிறார்கள். ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்வோம். இதுதான் வரலாற்றில் சிறப்பு மிக்க ஹுதைபியா உடன்படிக்கை என்று சொல்லப்படுகின்றது. இப்போது அவர்கள் பேசிக்கொண்ட அந்த பேச்சை நான்கு சுருக்கமாக கட்டளைகளோடு அந்த அந்த என்ன ஒப்பந்தம், என்ன உடன்படிக்கை செய்தார்கள் என்பதை நாம் பிரித்துக் கொள்ளலாம். நம்பர் ஒன், இரண்டு சாரார்களும் பத்து வருடங்கள் வரை போர் புரியக்கூடாது. நம்முடைய இந்த போர்களை, பத்ர் உஹத் எல்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு. நம்முடைய இந்த போர்களை பத்து வருடத்திற்கு நாம் ஒத்தி வைக்க வேண்டும். பத்து வருடத்திற்குள்ளாக ஒருவரை மாறி ஒருவர் போர் புரிந்து கொள்ளக்கூடாது. ஒருவருக்கு பாதகமாக இன்னொருவர் உள்ரங்கமாகவோ வெளிப்படையாகவோ விரோதமான எந்த போக்கிலும் நடவடிக்கையில் ஈடுபடக்கூடாது என்று குறைஷி மக்கள் இதை சொல்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை ஏற்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்கும் போதே இந்த பக்கம் சஹாபாக்களுடைய முகம் மாறுது. அவங்க சொல்றாங்க, நீங்க ஏன் அதை ஏத்துக்கிட்டு இருக்கிறீங்க என்ற துணியில் சஹாபாக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. வெளிப்படையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்க்கவும் இல்லை, அமைதியாக இருக்கிறார்கள். ஆனால் அதை விரும்பவில்லை. இரண்டாவது கட்டளையை குறைஷி மக்கள் பேசுகிறார்கள். எங்களுடைய பொறுப்பாளர்களிடமிருந்து, அதாவது மக்காவிலிருந்து எங்களுடைய பொறுப்பாளர்களுடைய அனுமதி இல்லாமல் யாரேனும் உங்களை தேடி வந்து தஞ்சம் அடைந்தால் அவரை நீங்களாகவே எங்களிடம் ஒப்படைத்து விட வேண்டும். ஆனால் உங்களுடைய உங்களுடைய பொறுப்பாளர்களிடமிருந்து உங்களுடைய அனுமதி இல்லாமல் எங்களிடம் யாரேனும் வந்தால் நாங்கள் வைத்துக் கொள்வோம் என்ற இரண்டாவது ஒப்பந்தத்தை போடுகிறார்கள். எங்க கிட்ட இருந்து உங்ககிட்ட ஆள் வந்துட்டாங்கன்னா நீங்க அனுப்பி வச்சிடணும் நீங்களாவே. உங்கள் புறத்திலிருந்து வந்தால் நாங்கள் வைத்துக் கொள்வோம், திருப்பி அனுப்ப மாட்டோம். இதற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சரி என்று சொல்கிறார்கள். சஹாபாக்கள் இங்கு கொந்தளிக்க ஆரம்பித்து விட்டார்கள். என்ன உடன்படிக்கை அவங்க போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, சலசலப்பு ஏற்படுதுங்க. என்ன அவங்க உடன்படிக்கை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, நீங்க சரி சரி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாந்தப்படுத்தினார்கள். பின்பு நம்பர் மூன்றாவது விஷயத்தை ஒப்பந்தம் போடுகிறார்கள். இந்த ஒப்பந்தம் போட்டதற்கு பின்னால் எங்களை விரும்பி சில நாடுகளோ சில ஊர்களோ, இந்த ஒப்பந்தத்திற்கு பின்னால் உங்களை விரும்பி சில நாடுகளோ சில ஊர்களோ உங்களோடு வந்து சேர நினைத்தால் அவர்கள் சேர்ந்து கொள்ளலாம். எங்களோடு யார் வந்து சேர நினைக்கிறார்களோ நாங்கள் சேர்த்துக் கொள்வோம். இதில் இருவருக்கும் எந்த பேச்சுவார்த்தையும் கிடையாது என்று மூன்றாவது ஒரு ஒப்பந்தத்தை போடுகிறார்கள். பின்பு நான்காவது ஒப்பந்தம் சொல்கிறார்கள், இப்போது நீங்கள் வந்திருக்கிறீர்கள், இந்த வருஷம் உங்களுக்கு உம்ரா கிடையாது, நீங்க இங்கிருந்தே திரும்பி போயிடணும். ஹுதைபியால இருக்கிறீங்க, இங்கிருந்தே நீங்கள் திரும்பி சென்று விட வேண்டும். அடுத்த வருஷம் நீங்க வாங்க உம்ராவுக்கு. அடுத்த வருஷம் மூணே மூணு நாள் பேக்கேஜ்ல தான் வரணும். அதிகமா உங்களை மக்கால தங்க விட மாட்டோம். மூன்று நாட்களுடைய பேக்கேஜ்ல நீங்க வரணும். மூன்று நாளோடு மக்காவிலிருந்து நீங்கள் திரும்பி விட வேண்டும். முக்கியமான கண்டிஷன், வரும்போது உங்களுடைய வாள் உரைகளில் ஒவ்வொரு நபர்களும் ஒரு வாளைத்தான் வைத்திருக்க வேண்டும். ஒரு கத்தி தான் இருக்கணும். ஒரு உரையில ரெண்டு கத்தி ரெண்டு வாள் எடுத்துட்டு வரக்கூடாது. ஒவ்வொரு உரையிலும் ஒரு கத்தி மட்டுமே இருக்க வேண்டும். இந்த மூன்று நாள் குறைஷி மக்களாகிய நாங்கள் இந்த ஊரை காலி பண்ணி உங்களை ஃப்ரீயா விட்டுருவோம். ஏன்னா அசம்பாவிதம் நடக்காமல் இருப்பதற்காக, எங்கள் ஊர் மக்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக நீங்க உம்ரா பண்ண வரும்போது நாங்க எட்ட போயிடுவோம். மூணு நாள் கழிச்சதுமே நீங்க போயிடணும். நீங்க போகக்கூடிய நேரத்தில் இங்கு இருக்கக்கூடிய உங்களுடைய உறவினர்களை யாரும் நீங்கள் அழைத்து செல்லக்கூடாது என்ற இந்த ஒப்பந்தத்தை எல்லாம் நான்காவது ஒப்பந்தமாக அவர்கள் போடுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கும் சரி என்று சொல்கிறார்கள். கடைசியாக இந்த ஒப்பந்தம் இன்னாருக்கும் இன்னாருக்கும் என்று எழுதும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சார்பாக என்று எழுதுங்கள் என்று சொல்லும் போது குறைஷி மக்கள் அதை மறுக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் என்று உங்களை ஏற்றுக்கொண்டால் தான் இவ்வளவு பிரச்சனை இல்லையே, நாங்க ரசூலுல்லாஹ்லாம் சொல்லி போட மாட்டோம், முஹம்மது என்று மட்டும் போடுவோம் என்று சொன்னதுமே இந்த பக்கம் சஹாபாக்கள் பயங்கரமா கொந்தளிக்கிறாங்க. ஆனா அங்க எழுதப்பட்டுருச்சு முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லி. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் சொல்கிறார்கள், அவர்களுடைய விருப்பப்படி ரசூலுல்லாஹை நீங்கள் அழித்து விடுங்கள் என்று சொல்லும் போது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரே, உங்களுடைய இந்த முக்கியமான இந்த பட்டத்தை அல்லாஹ்வின் புறத்திலிருந்து எழுதிய இதை நான் அழிக்க மாட்டேன். முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று நான் எழுதியது எழுதியதுதான், ரசூலுல்லாஹ் என்பதை நான் அழிக்க மாட்டேன் என்று சொன்ன பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வாங்கி அதை அழித்தார்கள். இப்ப இந்த உடன்படிக்கைக்கு பின்னால் சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில், அல்லாஹ்வின் தூதரே, என்ன செய்கிறீர்கள் நீங்கள்? இந்த உடன்படிக்கை இப்படி எதற்கு ஒரு உடன்படிக்கை? இந்த இந்த உடன்படிக்கைக்கு ஒவ்வொன்றாக ஒத்துக்கொண்டு போகும் போதெல்லாம் குறைஷி மக்கள் நாம் வெற்றி பெற்று விட்டோம், நாம் வெற்றி பெற்று விட்டோம் என்று நினைக்கிறார்கள். இந்த பக்கம் சஹாபாக்கள் முஸ்லிம்கள் நாம் தோல்வி அடைகின்றோம், நாம் தோல்வி அடைகின்றோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சர்வசாதாரணமாக அவர்கள் போடக்கூடிய எல்லா உடன்படிக்கைகளுக்கும் கண்டிஷன்களுக்கும் ஓகே ஓகே என்று சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். இந்த ஒப்பந்தம் ஒரு வழியாக முடிந்ததற்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அளவுக்கு அதிகமாக கோபப்பட்டு, அல்லாஹ்வின் தூதரே, நாம் சத்திய பாதையில் இல்லையா? நம்மிடம் சத்தியம் இல்லையா? சத்திய மார்க்கத்தில் தானே நாம் இருக்கிறோம். பின்பு இந்த இறை நிராகரிப்பாளர்களிடத்தில் நாம் பணிந்து செல்ல வேண்டும், குனிந்து செல்ல வேண்டும் என்ற நிர்பந்தமும் நிபந்தனையும் நமக்கு என்ன தேவை இருக்கிறது? நீங்கள் நீங்கள் விரும்பினால், நீங்கள் எங்களுக்கு உத்தரவாதம் கொடுத்தால் நாங்கள் இவர்களோடு போர் புரிந்து விடுவோமே என்ற இந்த செய்தியை பேசும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஆசுவாசப்படுத்தினார்கள். இப்படி ஒப்பந்தத்தினுடைய இந்த முடிவின் நேரத்திலேயே அபூஜந்தல் ரலியல்லாஹு அன்ஹு, சுஹைல் பின் அம்ரு இவருடைய மகனார் அப்போது இஸ்லாத்தை தழுவி இருந்தார். இந்த அபூஜந்தல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அங்க குறைஷி மக்கள் அங்கு சிறை பிடித்து வைத்திருந்தார்கள். அவர் ஒரு வழியாக தப்பித்து இந்த ஹுதைபியா உடன்படிக்கை நடக்கக்கூடிய இடத்திற்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ரிக்வெஸ்ட் செய்கிறார், இஸ்லாத்தை தழுவியதினால் இவர்கள் எங்களை சிறைப்பிடித்து வைத்திருக்கிறார்கள், நீங்கள் எப்படியாவது எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுவதற்கு முன்னதாகவே குறைஷி மக்கள் வரிந்து கட்டி கொண்டு வந்தார்கள். உங்களுக்கும் எங்களுக்குமான உடன்படிக்கை முடிந்துவிட்டது. ஒருவேளை உடன்படிக்கை இன்னும் முழுமையாக முடியாமல் இருந்தாலும் அபூஜந்தலுடைய விஷயத்தில் உங்களுக்கு எந்த விதமான உரிமையும் இல்லை, அவரை எங்களிடம் ஒப்படையுங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். இதை பார்த்த பின் சஹாபாக்கள் இன்னும் கொந்தளிக்க ஆரம்பித்தார்கள். பின்பு குறைஷி மக்கள் சென்று விட்டார்கள். இப்போ சஹாபாக்கள் முகத்தை தொங்க போட்டுக் கொண்டு அமர்ந்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், உங்களுடைய பலிப்பிராணிகளை நீங்கள் இங்கேயே அறுத்து விடுங்கள். மக்காவுக்கு போகல, உம்ராவுக்கு போல, ஹுதைபியால இருக்கிறாங்க, உடன்படிக்கை முடிஞ்சிருச்சு, குறைஷி மக்கள் சென்று போயிட்டாங்க. ஹுதைபியாவிலேயே சஹாபாக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இருக்கிறார்கள். உங்களுடைய பலிப்பிராணிகளை இங்கேயே நீங்கள் அறுத்து விடுங்கள், பின்பு இஹ்ராமிலிருந்து கலைந்து விடுங்கள், நீங்கள் முடியை மழித்துக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கட்டளையிடுகின்றார்கள். யாருமே அதை செய்யல. முகத்தை தொங்க போட்டுக் கொண்டு அமர்ந்திருக்கிறார்கள். சஹாபாக்களால் இதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என்ன காரியம் நீங்க செஞ்சிட்டீங்க, இதை நாங்கள் எப்படி பொறுத்துக் கொள்வது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாம் முறை கட்டளை பிறப்பிக்கிறார்கள், செய்யல. மூன்றாம் முறை கட்டளை பிறப்பிக்கிறார்கள், செய்யல. இந்த நேரத்தில் உம்முல் முஃமினீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஆலோசனை வழங்கினார்கள். அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் சொல்லும் போது செய்யாமல் சஹாபாக்கள் உங்களுடைய தோழர்கள் இருக்கிறார்கள், நீங்கள் முதலில் எழுந்து சென்று உங்களுடைய ஒட்டகத்தை ஹதியை நீங்கள் குர்பானி கொடுத்துவிட்டு உங்களுடைய முடியை மழித்துவிட்டு நீங்கள் இஹ்ராமிலிருந்து விடுதலை பெறுங்கள், மக்களும் தோழர்களும் அதை அப்படியே பின்பற்றி செய்வார்கள் என்று உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆலோசனையை கேட்டு மூன்று முறை சஹாபாக்களுக்கு சொல்லியும் கேட்காதவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவதாக செய்தார்கள். இதை பின்பற்றி சஹாபாக்களும் எந்த தடையும் இல்லாமல் அவர்களும் அதை அப்படியே செய்தார்கள். குர்பானியை அறுத்து விட்டார்கள், இஹ்ராமிலிருந்து கலைந்தார்கள், முடியையும் அழித்துக் கொண்டார்கள்.
பின்பு அங்கிருந்து திரும்புகிறார்கள். திரும்பக்கூடிய நேரத்தில் சஹாபாக்களுக்கு ஏகப்பட்ட கவலையோடு திரும்புகிறார்கள் மதீனாவை முன்னோக்கி. லஜ்னான் என்ற பகுதி வரக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள். சூரத்துல் ஃபத்ஹ் என்ற இந்த சூராவை எடுத்துக்கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஓதி காட்டினார்கள். இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீனா, நபியே அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உங்களுக்கு பகிரங்கமான ஒரு வெற்றியை நாம் அறிவித்திருக்கிறோம், ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுக்கின்றோம் என்ற இந்த சூறாவை அப்போதுதான் அல்லாஹு தாலா இறக்கினான். உடனே மிகுந்த சந்தோஷம் அடைந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை ஒன்று திரட்டி, இந்த உலகத்தில் இந்த உலகம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை விடவும் எனக்கு மதிப்பு மிக்க ஒரு வசனம் இறங்கி இருக்கிறது, ஒரு சூரா இறங்கி இருக்கிறது என்று சொல்லி இந்த சூறாவை ஓதி காட்டினார்கள். குறிப்பாக அளவுக்கு அதிகமாக ரோஷப்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து இந்த சூறாவை ஓதி காட்டி இந்த பலன்களை, இந்த வெற்றிகளை, இதனுடைய பயன்களை இன்னும் சிறிது காலத்தில் நாம் அடையப் போகின்றோம். இது அல்லாஹினுடைய வாக்குறுதி. நாம் ஒப்புக்கொண்ட இந்த உடன்படிக்கை நமக்கு வெற்றிகரமாக அமையப் போகின்றது. குறைஷி மக்களுக்கு இது இப்போது வெற்றியாக தெரிந்தாலும் அவர்கள் தோல்வியை சந்திக்கப் போகிறார்கள் என்ற எல்லா செய்தியையும் ஒன்று சேர்த்து அல்லாஹு தாலா இந்த சூரத்துல் ஃபத்ஹை இறக்கினான். இதனால் சஹாபாக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வாக்கு வந்ததற்கு பின்னால் இனி நமக்கு எந்த கவலையும் இல்லை என்று அளவுக்கு அதிகமான சந்தோஷத்தை அடைந்தார்கள். இதை படிப்படியாக ஆறு மாதங்களில் அடுத்தடுத்த வெற்றிகளை சஹாபாக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இஸ்லாமும் கண்டதை வரலாற்றின் வரலாற்றினுடைய சான்றிலே நாம் பார்க்கலாம். பின்பு இந்த சூரா என்ன சொல்கின்றது என்பதை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.